அன்பு சந்தாதாரர்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல விருச்சக ராசி அன்பர்களுக்கான மாசி மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம் இந்த கால கட்டத்துல உங்களுக்கு சாதக பாதகங்கள் என்னென்ன என்னென்ன விஷயங்களை இந்த கால கட்டத்துல நீங்க செய்யலாம் அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன எந்த தெய்வ வழிபாடு இந்த கால உங்களுக்கு நன்மைகளை செய்யும் இது மாதிரியான தகவல்களை திரிபாப்பும் பிரிபாப்பும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் நமஸ்காரம் டிஆர்பி எக்ஸாம் எழுதுற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் எங்ககிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ண நோட்ஸ் வெஸ்டா நோட்ஸ் இருக்கு டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு ஆல் சிலபஸ்மே கவர் ஆயிருக்கு எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்க கிட்ட நோட்ஸ் இருக்கு எஜுகேஷனல் சைக்காலஜி அண்ட் ஜெனரல் நாலேஜ் நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும் தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க முக்கிய குறிப்பு ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க இந்த மாதத்துல கிரகங்களின் சஞ்சாரத்தை பார்க்கும்போது மேஷ வீட்ல குரு பகவானும் கண்ணி வீட்ல கேது பகவானும் மகர வீட்டுல மூன்று கிரகங்கள் இணைந்து இருக்காங்க செவ்வாய் சுக்கரன் புதன் கும்ப வீட்டுல சூரியனும் சனி பகவானும் இணைந்திருக்காங்க வீட்டில் ராகு பகவானும் இந்த மாசி மாதத்தினுடைய முதல் நாளில் சந்திரன் மனோகாரகனான சந்திரன் மீன மீனவீட்டிலையும் சஞ்சாரம் செய்ய போறாங்க இந்த மாதத்துல இரண்டு கிரக பயிற்சி நடக்க இருக்கு வரக்கூடிய மாசி மாதம் எட்டாம் தேதி அதாவது பிப்ரவரி இருபதாம் தேதி அன்னைக்கு புதன் மகர வீட்டிலிருந்து கும்ப வீட்டுக்கு பயிற்சியாக போறார் அடுத்து மாசி இருபத்தி நான்காம் தேதி மார்ச் ஏழாம் தேதி அன்னைக்கு புதன் கும்ப வீட்டிலிருந்து வீட்டுக்கு பயிற்சியாக போறார் மாசு இருபத்தி நான்காம் தேதி அதாவது மார்ச் ஏழாம் தேதி அன்னைக்கு சுக்கரன் மகர வீட்டிலிருந்து கும்ப வீட்டுக்கு பயிற்சியாக போறார் விருச்சகராசியை வரைக்கும் விசாகம் நான்காம் பாதம் அனுஷம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் கேட்டை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது விருச்சகராசி விருச்சகராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் வீடியோவில் சொல்லக்கூடிய பலன்கள் விருச்சகராசி மற்றும் விருச்சக லக்னக்காரங்களுக்கும் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் விருச்சகராசி என்பர்களுக்கு இந்த மாசி மாதத்துல கர்ம தொழில் ஸ்தானாதிபதியான சூரிய பகவான் சுகஸ்தானமான நான்காம் பாவகத்துல சனி பகவான் சேர்க்கை பெற்று சுகஸ்தானத்திலிருந்து தன்னுடைய ஏழாம் பார்வையா பத்தாம் பாவகத்தை பார்க்கிறார் தொழில்தானாதிபதி தொழில் தானத்தையே பார்க்கறது சிறப்பு அப்போ விருச்சகராசி அன்பர்கள் யாரெல்லாம் வேலை இல்லாம வேலைக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டாகும் நீங்க படிச்ச படிப்புக்குண்டான வேலை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் நீங்க எதிர்பார்த்த மாதிரி வேலை கிடைக்கும் அதே மாதிரி சனி பகவானும் அந்த தொழில் தானத்தை பார்க்கிறார் அப்போ நீங்க வேலையில இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வேலையில ஏதாவது ஒரு குடைச்சலும் கொடுத்துக்கிட்டே இருக்கும் வேலை மாறணும்னு நினைச்சிங்கனாலும் அதுலையும் சில தொந்தரவுகள் உண்டாகுங்கிறதுனால வேலை மாறணும்னு நினைக்கிறவங்க அவசரப்பட்டு இருக்கிற வேலையை விட்டுட்டு வேலை தேடாதீங்க வேற ஒரு வேலை அமைச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்க இருக்கும் வேலையை உங்களுக்கு புத்திசாலித்தனம்ங்கிறத மனசுல பதிய வச்சுக்கோங்க யார் உங்களுக்கு நான் நல்ல வேலை வாங்கி கொடுக்குறேன்னு சொன்னாலுமே உறுதி கொடுத்தாலுமே அதை நம்பாதீங்க இருக்கிற வேலையை விட்டுட்டு மட்டும் வேலை தேடுற விஷயத்த நீங்க பண்ணவே பண்ணாதீங்க அரசு மற்றும் அரசு சார்ந்த துறைகள்ல இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிறைய நற்பலன்கள் கிடைக்கும் சூரியன் அரசு சார்ந்த காரகத்துவம் வைக்கக்கூடிய அரசாங்க காரகனான அந்த சூரிய பகவான் அந்த தொழில் ஸ்தானத்தையே பார்க்கும் காரணத்தினால இந்த காலகட்டத்தில் அரசு காரியங்கள் இந்த காலகட்டத்தில் நிறைய பலன்கள் கிடைக்கும் அரசாங்க துறையில இருக்கவங்களுக்கும் அனுகூலங்கள் உண்டாகும் நல்ல இடமாற்றம் கிடைக்கும் உங்க செயல்கள் ஈடேறும் இந்த காலகட்டத்துல வாக்குஸ்தானாதிபதியான அந்த குரு பகவான் ஆறாம் இடமான ருணரோக சத்ருஸ்தானத்துல அமர்ந்து தன்னுடைய பாக்கிய பார்வையா தனஸ்தானத்தையே பார்க்கும் காரணத்தினால தன வருமானம் இந்த காலகட்டத்துல பெருகும் உங்க வாக்கு பலிதமாகும் இந்த காலகட்டத்துல இதுவரைக்கும் உங்க பேச்சை கேட்காதவங்க இந்த காலகட்டத்துல உங்க பேச்சை கேட்பாங்க வாக்கு சார்ந்த தொழில் செய்யறவங்களுக்கு பேச்சு சார்ந்த தொழில் செய்யறவங்களுக்கு உதாரணத்துக்கு ஆசிரியர் வக்கீல் நீதிபதி ஜோதிடம் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்துல நிறைய நற்பலன்கள் நிச்சயம் கிடைக்கும் தன்னுடைய பேச்சு அறிவின் மூலமா தொழில் செய்யக்கூடிய அனைத்து விருச்சகராசி அன்பர்களுக்கும் கணிசமான லாபம் காணக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இந்த காலகட்டத்தில் அமையும் உங்க ராசி அதிபதியான செவ்வாய் பகவான் இந்த மாதத்துல உச்ச பலத்தோட இருக்கார் மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானத்துல செவ்வாய் உச்சமடைந்து வலிமையாயிருக்கார் ராசிநாதன் வலுப்பெற்று இருக்கிறதுனால எந்த விஷயமா இருந்தாலும் உறுதியா எடுத்து செய்யலாம் எதையும் செய்யலாம் எதையும் சாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு உத்வேகம் உங்ககிட்ட இருக்கும் ஆனா உங்க ராசிநாதன் ஆறாம் இடத்தை பாக்கிறார் கடல் நோய் எதிர்ப்பு பகைங்கிற விஷயத்துக்கு இந்த காலகட்டத்துல நீங்க செல்லக்கூடாதுங்கிறதையும் ஆழமா மனசில் பதிய வச்சுக்கோங்க யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போடுறது மற்றவங்களுக்கு வாக்குறுதி கொடுக்கறது இந்த மாதிரி விஷயத்தை தவிர்த்துக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது ஒருவேளை யாருக்காவது வாக்குறுதி கொடுத்தீங்க ஜாமீன் கையெழுத்து போட்டீங்க அப்படின்னா அவங்க கிளம்பி போயிடுவாங்க அவங்களோட மக்களோட பணத்தையும் நீங்க ஏற்று நீங்க அவங்க கடனை சுமக்கிற மாதிரியான ஒரு சூழல் உண்டாகறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஜாமீன் கையெழுத்து சார்ந்த விஷயத்துல இந்த காலகட்டத்தில் போகாம இருக்கிறது அடுத்தவங்களுக்கு முன்னின்று பணம் வாங்கி கொடுக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் பண்ணாம இருக்கிறது உங்களுக்கு நல்லது ஏன்னா ஆறாம் இடத்த அதிபதி செவ்வாய் பகவான் அஷ்டமாதிபதியான புதனோட சேர்க்கை பெற்று உட்கார்ந்திருக்கார் அப்போ எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி வீடு நிலம் வண்டி வாகனம் எது வாங்கினாலுமே டாக்குமெண்ட் விஷயத்துல ரொம்ப கவனமாக இருந்துக்கணும் வீடு வாங்கினாலும் சரி இடம் வாங்கினாலும் சரி மனை வாங்கினாலும் சரி டாக்குமெண்ட் பர்ஃபெக்டா இருக்கு அதுல ஏதாவது பிரச்சனை இருக்காங்கிறத ஒரு முறைக்கு இருமுறை நல்லா சரி பார்த்துக்கறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது இல்லைன்னா அதுல ஏதாவது ஒரு வில்லங்கம் பிரச்சனைகள் உண்டாக்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு பஞ்சமஸ்தானமான ஐந்தாம் பாவகத்துல ராகு பகவான் இருந்தாலும் குழந்தைகளுடைய நலன் சார்ந்த விஷயத்துல பெரிய அளவுல கெடுபலன்களை கொடுக்க மாட்டார் ஏன்னா குருவுடைய வீட்டுல ராகு இருக்கிறதுனால சுபத்துவம் அடைஞ்சிருக்கார் ராகு அதனால பெரிய கெடுதல்களை குழந்தைகளுடைய நலன் சார்ந்த விஷயத்துல கொடுக்க மாட்டார் இருந்தாலும் குழந்தைகளுக்கு குட்டி குட்டி உடல்நல தொந்தரவுகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் குழந்தைகளுடைய உடல்நலத்துல கவனம் செலுத்துறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது குழந்தைகள் ஹாஸ்டல்ல தங்கி படிக்கக்கூடிய அமைப்பு வெளியில தங்கி படிக்கக்கூடிய அமைப்பு அல்லது வெளிநாட்டுல படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு வெளிநாட்டுல சென்று படிக்கக்கூடிய அமைப்பு உண்டாக்கும் ருணரோக சத்துருஸ்தானமான ஆறாம் பாவகத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறதுனால நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல சுப கடன்கள் சுப விஷயங்களுக்காக எதிர்பார்த்த மாதிரி கடன்கள் கிடைக்கும் வீடு வாங்குறதுக்கோ வண்டி வாகனங்கள் வாங்கறதுக்கோ இடம் வாங்கறதுக்கோ கடன் கேட்டீங்கன்னா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கடன் கிடைக்கும் குரு பகவான் ருணரோக சத்ருஸ்தானமான ஆறாம் பாவகத்துல அமர்ந்து விரயமோச்ச ஸ்தானமான பனிரெண்டாம் பாவகத்தை பார்க்கிறார் பனிரெண்டாம் இடம் சுபத்துவம் அடைகிறதுனால பயணங்கள் செல்லக்கூடிய அமைப்பு வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் சாதகமாகும் வெளிநாட்டுல இருக்கவங்களுக்கு பிஆர் அப்ளை பண்ணி காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல பிஆர் கிடைக்கும் அதே மாதிரி வெளிநாட்டுல இருந்தும் உங்களுக்கு நல்ல வேலை இல்லைன்னு ஃபீல் பண்றவங்களுக்கு இந்த காலகட்டத்துல நீங்க எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான அமைப்பு சாதகமா இருக்கு ஏன்னா குரு பத்தாம் இடத்தை பார்க்கும் காரணத்தினால நீங்க செய்யும் தொழில்ல ஒரு நல்ல மாற்றம் இருக்கும் வரக்கூடிய மாற்றம் எந்த மாற்றமா இருந்தாலும் வரும் மாற்றத்தை அப்படியே ஏத்துக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சிறப்பு அதே மாதிரி கடன் எதிர்ப்பு வம்பு இது மாதிரியான விஷயங்கள்ல இந்த காலகட்டத்துல போகாம இருக்கிறது உங்களுக்கு நல்லது ஒன்பதாம் அதிபதியா இருக்கக்கூடிய அந்த சந்திரன் இந்த மாத தொடக்கத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானமான ஐந்தாம் பாவகத்துல இருக்கிறது உங்களுக்கு அனைத்து விதத்திலையும் நற்பலன்களை உண்டாக்கக்கூடிய அமைப்பு தான் பூர்வீகம் மூலமா நல்லது நடக்கும் தந்தை மூலமா நற்பலன்கள் அதிகம் கிடைக்கும் பிரச்சனை சொத்து சார்ந்த பிரச்சனை அல்லது அப்பாவுடைய தொழிலை எடுத்து செய்யக்கூடிய அமைப்பு இதெல்லாம் சாதகமான அமைப்பு உண்டாகும் அப்பாவுடைய தொழில் சேர்வங்களுக்கு இந்த காலகட்டத்துல கூடுதல் லாபம் நிச்சயம் கிடைக்கும் சொல்லி கொடுக்கிறது போதனை செய்யறது சட்டம் சார்ந்த துறைகள்ல இருக்கக்கூடிய இந்த விருச்சகராசி அன்பர்களுக்கு அதுவும் குறிப்பா வங்கியில பணியாற்றக்கூடிய இந்த விருச்சகராசி அன்பர்களுக்கு லாபஸ்தானமான பதினோராம் பாவகத்துல கேது பகவான் உட்கார்ந்திருக்கார் அதுவும் கண்ணி மனையில புதனுடைய வீட்டுல உட்கார்ந்து இருக்கார் புத்திக்காரகனான புதனுடையாரகனான கேது பகவான் அமர்ந்து இருக்கிறது விசேஷ பலன்களை அமைப்பு தான் நல்ல ஞானத்தை கொடுக்கும் அதாவது உள்ளுணர்வு திறன் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அதிகம் இருக்கும் எந்த விஷயத்த செய்யறதா இருந்தாலுமே இது செஞ்சா நமக்கு நல்லது நடக்குமா இது மாதிரி ஒரு விஷயம் செஞ்சா இது மாதிரியான ஒரு பிரச்சனை வருமா அப்படிங்கிற ஒரு உள்ளுணர்வு உங்களுக்கு எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும் அந்த உள்ளுணர்வு படி நீங்க நடந்துகிட்டு எதிலும் வெற்றி காணக்கூடிய அமைப்புங்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும் இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் சிறப்பாமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னு பார்த்தா உங்க ராசிநாதன் உச்ச பலத்தோட வலிமையா இருக்கும் காரணத்தினால ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை அமைக்கும் முருகப்பெருமான் வழிபாடு செய்யும் போது இந்த காலகட்டத்துல நீங்க மனசுல நினைத்த அனைத்து காரியங்களும் ஈடேறும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்